திருநெல்வேலியில் வந்த அந்த மழை வெள்ளம் இதை யாருமே நம்ம மறந்துருக்க மாட்டோம். அந்த மழையில் நம்மளால் மறக்க முடியாத இன்னொரு சம்பவம், அந்த திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டில் அந்த ஜங்ஷனில் ஒரு பாடி மிதந்து வந்துச்சு. அவர் எப்படி செத்தார் அப்படின்றத பற்றி யாருக்குமே எதுவும் தெரில, செத்துட்டார். அந்த பாடி அந்த பஸ் ஸ்டாண்டில் மிதந்து வந்துச்சுல்ல. அதை விட மோசமான ஒரு சம்பவம் சென்னையில் பிராட்வே இருக்கு இல்லையா, அங்கே அந்த ஹைகோர்ட்டு பக்கத்தில் இருக்க அந்த பிராட்வேல ஒரு ஏடிஎம் இருக்குது. அந்த ஏடிஎம்மில் பணம் எடுக்கிறதுக்காக போன ஒரு பையன், நார்த் இந்தியன் பையன் ஒருத்தர், அங்கே உள்ளே போனப்போ அந்த பையனுக்கு தெரியாது, நம்மளாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்போம். அதாவது சுவிட்சு, அப்புறம் வேறு ஏதாவது ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டம், ஏன் இந்த மழையில் ஃபோனை சார்ஜ் போடுறதுக்கு கூட நம்ம சில நேரங்களில் யோசிப்போம். நல்லா தொடச்சி கிடச்சி எல்லாத்தையும் பத்திரமா தான் ஹேண்டில் பண்ணணும்னு வைங்களேன். இதை யாருமே எதிர்பார்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அந்த ஏடிஎம் வாசலில் ஏறுறதுக்கு ஒரு இரும்பு கம்பி எப்போ எல்லா இடத்துலையும் இருக்கிறதானே அந்த ஸ்டீல் பைப்பு. அந்த பையன் அதை பிடிச்சி மேலே ஏற போயிருக்கான். அந்த இரும்பு கம்பியில், அதாவது அவ்வளோ நேரம் தண்ணியில் நடந்து போனவனுக்கு ஒன்றும் ஆகலை. அந்த இரும்பு கம்பியை தொட்ட உடனே ஆளை தூக்கி போட்டுச்சு. அத்தனை பேர் கண்ணு முன்னாடி பார்க்குறாங்க. பார்த்து அதை எதுவுமே பண்ண முடியாது. இப்படி ஒரு சம்பவம், அவனை அடித்து தூக்கி அவனுக்குள்ளே ஆள் சாஞ்சிட்டான். பாடி கிடக்கு, எந்த மூமெண்ட்டும் கிடையாது. அத்தனை பேர் அவனை எப்படியாவது இழுக்கணும்னு தான் பார்க்குறாங்க சுற்றி இருக்கிறவங்க. ஆனால் இறங்குறதுக்கு பயம். இப்போ கேள்வி என்னன்னா, இந்த இரும்பு கம்பியில் பாஸ் ஆகிறதுக்கு, கரண்ட் பாஸ் ஆகிறதுக்கு என்ன காரணம்? சுற்றி ஒரு டிரான்ஸ்ஃபார்மரு, ஒரு ஒயரு, இல்லை வேறு எதுனா ஒரு எலக்ட்ரிக்கல் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம்மு அது இருந்திருந்த அப்புறம் ஏதோ ஒரு எர்த்து எர்த்து உள்ள எதுவும் கனெக்ட் ஆகிருக்கு அந்த இடத்துல உள்ளுக்குள்ள. ஏன்னா இப்போது இந்த போகிறப்போ எந்த ஒரு இதுவுமே எங்கே எது கனெக்ட் ஆகிருக்குன்னே தெரியாது. ஏன்னா ரோட்டுக்கு மேலே தண்ணி, அது கீழே நம்மளால் எதையுமே பார்க்க முடியாது. அருந்து இருந்து உள்ளே விழுந்திருந்தாலும் கூட அது வெளியில் ஏதாச்சும் ஃபயர் ஆகி ஸ்பார்க் ஆகி வந்தால் தான் நமக்கு ஏதாச்சும் கனெக்டிவிட்டி அதில் இருக்குது அப்படின்றது தெரியும். பணம் எடுக்க போன பையன் பணமாயிட்டான். இந்த பையனுக்கு வயசு பாவம், அவன் ஃபேமிலியில் அங்கேருந்து இங்கேருந்து தானே உட்காந்துருக்காங்க. இது இங்கேன்னு இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிறப்ப நம்ம நிறையா பார்த்து பார்த்து செய்வோம். ஆனால் வெளியில் இதெல்லாம் எதிர்பார்க்க முடியாத ஒரு விஷயம். அதாவது பணம் எடுக்க கூட போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களா, இல்லை பணம் எடுக்க போனது தப்பா? எந்த இடத்துல இந்த பையன் மிஸ் பண்ணா?
இப்போ இந்த பையனுக்கு நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு உசுறு அனாமத்தை போயிடுச்சு. இது யாரோட அஜாக்கிரதை? எந்த இடத்துல இது கனெக்டிவிட்டி ஆச்சு? எந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம் சார்? அது அதான் சொல்கிறேன், ஏதாச்சும் ஒரு இடத்துல நமக்கு இருந்திருந்தால் பரவாயில்ல. ஆனால் மழையில் எங்கே போனாலும் எதுக்கும் நம்ம எதையுமே எதிர்பார்க்க முடியாது. தொடாமல் போயிட்டு தொடாமல் வர்ற மாதிரி தான் இருக்குது இப்போதைக்கு. இந்த ப பார்த்துக்கோங்க, பத்திரமா இருந்துக்கோங்க. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா எங்கேருந்து எப்போ எது வரும்னே தெரிய மாட்டேங்குது. பார்த்துங்க.